இந்த மைக்கு எங்கேயோ பார்த்துட்டு இருக்குது, அது வாட்டுக்கு அப்படி இருந்து போட்டு. Hello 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 hello, நல்லா இருக்கீங்களா?
Hello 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 hello. இன்னைக்கு தாங்க உங்க மகன் அம்சமா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? தம்பி சதீஷ் நல்லா இருக்கியா?
எங்க இது எத்தனைன்னு சொல்லுங்க பாப்பா.
அது ரெண்டு பேசாம உட்காரு. நல்லா இருக்கீங்களா? திவீனு நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? ஒரு பாறை என்ன பண்றாருன்னு சுத்துங்கிறேன். நல்லா இருக்கியா? ஓ தாளக்காரன் அண்ணே, அதனால இருக்கட்டும். நாலு பேர் நல்லா இருக்கியா?
சரி,
நீங்க என்ன நல்லா இருக்கீங்களா? நீ என்ன கஞ்சாட காட்டுறியா?
இன்னைக்கு தெம்பு இருந்தா நீங்க கண்சாடை காட்டுங்கடா பாப்பா. பதிலுக்கு நீங்க காட்டுங்கன்னு சொல்ல வந்தேன்.
என்ன காட்டுங்க?
கண்சாடை.
உம் இப்ப எல்லாரும் நல்லா இருக்கிய? ஏதாவது சொல்லுங்கப்பா. நல்லா இல்லையா? யாரேடா நல்லா இல்லைங்கிற? எல்லாம் விரிச்சிட்டு படுத்துட்டிய. இருக்கட்டும். அதனால ஒளியன் ஒளி பெருக்கானே, நீங்க நல்லா இருக்கீங்களா? நீ நல்லா தான் இருப்ப. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியானே? ஐயோ எங்கேயோ இருக்க மாதிரி இருக்கே. அப்பா சரி இருக்கட்டும். அதனால
ஆ அம்மாடி.
என்னப்பா உனக்கு பிரச்சனை? பெட்டிக்காருக்கு என்ன பிரச்சனைன்னு கேளுங்கப்பா.
ஆ ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
சொல்லுங்க என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு. அதனால அவன் தான் போட்டா போட மாட்டிருக்கணும். உழவுல பேசினா வாய் கேட்டு வருஷம் ஒரு பிள்ளை பார்த்தா யார் உடம்புக்கு?
உடம்புக்கு தான் கேடு, இந்த உடம்புக்கு தான் கேடு.
நான் உள்ள போயிடுவேன், கொன்னுடுவேன். கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி.
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடி. உன ஒரு தடவை பார்க்கையில உன்னை காணாத பொழுதினில நேரத்தில காதல் கொண்டேனடி கொண்டேனடி.
வள வளக்கும் வாழையில அழகானது.
அடி வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது கண்ணானது கண்ணானது. போடு.
என்ன சொல்லி நான் பாட எது நீ எனக்கு என் எண்ணமெல்லாம் உன்னைத்தானே நினைச்சு அசா அடி சிரிக்கும் சிங்காரியே, ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்லாம மாங்கனியே உகண்ணத்தை பறிக்க விடு, இது நிலையா தொடராம உன்னை நேசிக்க வேணும்.
ஏன்
வரம் தேடி ஊரு ஊரா
பார்க்காத பொண்ணு இல்ல, நீ கிடைச்ச உன்னை மிஞ்ச யாரும் இல்ல.
இங்க வரம் போல நான்
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தாப்பால போட்டு
அடி சிரிக்கும் சிங்காரியே. ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ.
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருட நானு
உன்னை பார்க்காத நேரத்தில நான் பார்த்து ரசிப்பேனடி.
இது நிலையா தொடராம உன்னை நேசிக்க வேணும்.
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி.
ஆளுகளை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அது பாட்டுக்கு போயிட்டு போகுது, ஒண்ணு என்ன செய்யுது, அது பாட்டு போயிட்டு போகுது. அதெல்லாம் எதுவுமே சொல்லப்படாது. ஹலோ ஹலோ ஹலோ, அப்பா அந்த மைக் அப்படியே வைங்க. மிருதங்காரரு பாடுறவங்க எல்லாம் பாடுறதெல்லாம் கேட்கக்கூடாது. அது வாசிக்கிறது மட்டும் கேட்கணும்.
இங்கு சிறந்த முறையில் டான்சராக இங்கு சிறந்த முறையில் டான்சராக நடித்துக் கொண்டிருக்கும் ஆர் கோகிலா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
எனக்கு பொன்னாடை அளித்து கௌரவப்படுத்தி அன்புள்ள திருக்கேன சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி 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 நன்றி. தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே, நானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே தாமர
ஆதாவ திருச்சி புள்ள தாவ நீ வாங்கி வாங்க
ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து
நீங்க வந்துடுங்க சோறு திங்க
தன்னானே
தாமர பூவா மதல்லாடும் தண்ணியிலே. ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ
கொட்டுற பனியில நானும் உனக்கு குடையா மாறட்டுமா? உங்க வெட்டுற வெயில மூடுற நெருப்புல குளிரும் காயத்து
ஏ ஏ ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ
உனக்கும் எனக்கும் மனசு இப்போ வைக்க பிரியாச்சு.
பிரியாச்சி
ஒளிவோ மறைவோ பேசி சிரிக்க ஓல தடையாச்சு. கையில அணைக்கிற போது நான்
நான் துள்ளி குதிக்கும் மீனே,
ஆத்துல குளிக்கிற போது நீங்க
ஆள கடிக்கும் மீனே,
கடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும்.
ஏ தன்னானே தமர பூ அம்மா தள்ளாடும் தண்ணியிலே.
தினமும் என்ன துரத்து தையா உங்க பெரும் அத்தி பூத்த மாயம் போல மாமாவும் பேச்சு. கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சு வெள்ளக்காய தட்டுமா? விடியிற வரைக்கும் மடியில சாஞ்சு நிசமா சொல்லட்டுமா? இங்க மாமே தரணும் சீரு ரெண்டு மாங்கா ரெண்டு மாங்கா ரெண்டு மாங்கா ரெண்டு
என்ன பிள்ளை மாங்காங்குது? அந்த பையன் கேட்கிறேன், மாங்கானா என்ன அப்படின்னு கேட்கிறேன்.
மாங்கானா என்ன? ஏய், அவங்க கேக்குறாங்களா நீங்க கேக்குறீங்களா?
இல்ல அவன் தான் அந்த பையன் தான் கேட்கிறேன். அந்த புழு துணி போட்டிருக்கானா இல்லையா?
டேய், புழு கலர் துணி.
புழு கலர். ஏ
மணி என்னன்னு புழு துணி தான் போட்டுருப்பாரு போல, இல்லையா?
அப்படியா?
தம்பி டிவின்னு நீங்களுமா?
உங்களுக்கு தான்.
இருக்கட்டும் இருக்கட்டும். நல்ல வேலை நான் இல்லப்பா. யாருக்கு தெரியும் நான் எதுல விட்டேன்? எதுலடா? மாங்கா. உன் மூஞ்சி லைட்டா தெரியல.
என் மாமே தரணும் சீரு ரெண்டு மா
ரெண்டு மாங்கா தட்டு தோடு,
நான் சிரிக்கிற தங்க தேரு
உங்க தேவை என்ன கூறு,
உன் வெடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும். ஏ தன்னா
தன்னாலே தாமர பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே.
சொல்லி அடிப்பேனையா அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா.
சொல்லி அடிப்பேனடி அடிச்சனி நான் நெத்தி அடிதானடி.
நான் சொல்லி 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 அடிப்பேனையா அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா. எட்டாத கை பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை.
நான் எட்டாத கை பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டம்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை.
எட்டாத
சொல்லி
சொல்லி சொல்லி சொல்லி சொல்லி சொல்லி சொல்லி
அடிப்பேனடி அடிச்சனி நெத்தி அடிதானடி. ஏ ஏ ஏ ஏ ஏ
சிறுத்த வாழ குருத்து இவ இடுப்பு போல. தம்பி சதீஷு சதீஷு எனக்கு என்னமோ ஆகுதுடா. என்ன ஆகுதுன்னு எனக்கே தெரியல. கொரோனாவா? உனக்கு தான் முதல்ல ஒட்ட வைப்பேன். நான் உன்னே தான் பார்ப்பேன் விடிய வரைக்கும். தொலைச்சு போடுவேன் உன்னை. ஐயோ நான் இதுலயே விட்டனே. சிறுத்த வாழ குருத்து இவ இடுப்பு போல இருக்கு, செவந்த மாலை பொழுது ஏய் சேல போல இருக்கு. ஏ வேணாயா வெண்டால பேச்சு, உன் பார்வை எங்கேயோ போச்சு, வீராப்பு கை மீறலாச்சு, ஏனேனோ பண்ணாம போச்சு. நாடகம் இனி வாங்காதே இனிமே மணி என்ன நாடகம் இனி வாங்காதே.
வாங்காத.
என்ன படிய பாய் நிறுத்திட்டீங்க?
இல்ல நல்லா தெளிவா கேட்டுக்க கேட்டுக்க சொல்றேன் அவரை.
தெளிவா கேப்பியாம்பா, கேளுப்பா.
நாடகம் இனிமேல் வாங்காத.
நாடகம் இனி போடாதே, இனிமே அது கூடாதே, என்னோட நெஞ்செல்லாம் நீதாயா இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற.
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சனு நெத்தி அடிதானடி.
ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ.
எம்பெருமானே ஈஸ்வரா பரந்தாமா பரம்பொருளே ஆத்தா மாரியாத்தா மொச்சக்கொட்டை பெருமாளே.
அதே நம்ம மொச்ச கொட்டை பெருமாள்
மொசல கொட்டை பெருமாளுங்க எங்க குலசாமி.
கொலசாமியா?
ம்
மொச்சையில எல்லாமா கொட்டை இருக்குது.
ஏன் இல்லையா?
மொச்சை.
மொச்சையில கொட்டை இருக்கிறதுனால தாங்க அது மொச்சை கொட்டை.
சரி சரி.
சரி சரி சரி
என்னண்ணே அண்ணே அன்பளிப்பு கொடுக்க நிக்கிறாப்புல. அன்பளிப்பானே பிள்ளை வாங்காது, கோச்சுக்கும். நூறுரூவா கம்மியா வாங்கினா கோச்சுக்கும். அன்பளிப்பு
சரி இருக்கட்டும். அதனால நான் கொஞ்சம் இழுத்து. என்னப்பா என்னப்பா அங்க ஒரு நாடகம் நடத்துறீங்க, என்ன
அன்பளிப்பு கேட்டோன்னா ஓடிட்டாரு, வேற ஒன்றும் இல்லை.
அன்பளிப்பு கேட்டோன்னே ஓட்டிட்டாரா? நான்லாம் கேட்க மாட்டேப்பா, கோச்சுக்காம உட்காந்து நாடகம் பாருங்க. யாருக்கு என்னமோ சொல்றீங்க, சொல்லிட்டு போங்க. அதனால கொஞ்சம் இழுத்து
கண்ணு தான் பிரச்சனை, காதெல்லாம் நல்லா கேட்க. நீங்க சத்தமா பேசுங்க.
பாட மாட்டேனா? அதனால தம்பி திவீனு
எப்படி?
எல்லாம் அப்படித்தே. என்ன ஒண்ணு? ஆ ஐயோ நான் கொஞ்சம் இழுத்து போடவாப்பா.
ஆ ஆ போடுங்க பாப்பா.
தில்லே புள்ள ரங்குமா, தில்லே புள்ள ரங்குமா, தில்லே புள்ள ரங்குமா, தில்லே புள்ள ரங்குமா, ஏ தில்லே புள்ள ரங்குமா, தில்லே புள்ள ரங்குமா, பார்த்தாலும் பார்த்த நடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டு நிப்ப நடி புள்ள ரங்குமா, பார்த்தாலும் பார்த்த நடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டு நிப்பேன் நடி புள்ள ரங்குமா. ஏ பார்த்தாலும் பார்த்த நடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டு நிப்பேன் நடி புள்ள ரங்குமா.
வாடே இந்தா, ஏ
அல்ல மரத்தடியே புள்ள ரங்குமா, அண்ண கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா.
இறங்குமா.
அல்ல மரத்தடியே புள்ள ரங்குமா, அண்ண கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா. ஏ அண்ண மரத்தடியே புள்ள ரங்குமா, அண்ண கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா.
லே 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 புள்ள இறங்குமா. லே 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 புள்ள இறங்குமா. போடு. ஏ ஏ ஏ ஏ
வாழ மரத்தடியே புள்ள ரங்குமா, வள்ளி கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா.
இறங்குமா. இறங்குமா.
வாழ மரத்தடியே புள்ள ரங்குமா, வள்ளி கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா. ஏ வாழ மரத்தடியே புள்ள ரங்குமா, வள்ளி கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா.
புள்ள இறங்குமா. ஆ ஏ ஏ ஏ
பூஞ்சா மரத்தடிய.
பிள்ளை ஏதோ தப்பா சொல்லுது, நீங்க வாசிங்க.
அந்த தப்பா சொல்றதெல்லாம் உங்க காதுல தான் விழுது. நான் தப்பாலாம் பேசவே மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது. ம் சத்தியமா நீங்க எல்லாம் வாசிங்க, வாசிடா.
எங்க சொல்லுங்க மறுபடியும். ஆ
தில்லே புள்ளரங்குமா பூஞ்சா மரத்தடி. என்னடா நான் என்னப்பா கேட்டேன்? தப்பா தவறா நான் பேசவே மாட்டேன், என் சரித்திரத்திலே கிடையாது. கெட்ட வார்த்தைனா என்னன்னு கூட எனக்குலாம் தெரியாது.
ஆ
இல்லடா யாரும் மழுங்கலடா. என்னப்பா என்னப்பா? ஐயோ ஊஞ்ச மரத்தடிய புள்ள ரங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா, ஊஞ்சல் மரத்தடிய புள்ள ரங்குமா, ஊஞ்சல் கட்டி ஆட்ட. என்னப்பா என்னமோ சொல்லிட்டு போறாங்க.
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லையே, ஒண்ணு இல்லையே.
இல்ல சொல்லுங்க. இல்லைங்க சொல்லுங்க. அப்ப அத
எச்சனேந்தல் திரு பயலுகடா சார்பாக ரூபாய் இருநூறு அன்பளிப்பு. அக்கா அவர்களுக்கு ரூபாய் இருநூறு அன்பளிப்பு. அன்பளிப்பளித்த தச்சனேந்தலை சேர்ந்த திரு பயலுகடா சார்பாக ரூபாய் இருநூறு அன்பளிப்பு.
நீ என்னமோ திருட்டு பயல்களா சொல்ற மாதிரியே
திரு பயலுகடா,
திருங்கிறதுல திருட்டும் வருது, திருமதியும் வருது. இதுல எதை நினைக்கிறது?
நீங்க திருனே நினைச்சுக்கோங்க, நல்லதே நினைங்க.
திரு நல்லது நினைச்சு எங்கப்பா நல்லது நடக்குது? எந்த மூலையில இருந்து எவன் பத்த வைக்கிறானே தெரிய மாட்டேங்குது. தாண்டா திடீர்னு
ஏன் அவர் சிரிச்சுட்டே இருக்காப்ல யூடியூப்காரரு?
நாளைக்கு அவர் வீட்டுல கேடி விடிய வெடி வெடிக்க முடியுதே இருக்கட்டா. என்ன அப்படித்தானே அவர் நினைப்பாரு, உங்களை நடந்து கொடுத்ததா அறிவு. ஐயோட எதுலயே விட்டாரு. ஊருக்கு மேற்புறமா புள்ள ரங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ள ரங்குமா, நம்ம ஊருக்கு இந்த ஊருக்கு ஊருக்கு மேற்புறமா புள்ள ரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள ரங்குமா, ஏ ஊருக்கு மேற்புறமா புள்ள ரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள ரங்குமா. தின்ன.